அபு பென் ஆடம்னு ஒருத்தன் இருக்கான். அவன் என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா, அது போகும்போதே யாருக்காச்சும் உதவி செஞ்சுட்டே போவான். சின்ன பையன், அவர் கண்ணு தெரியாது நின்றுட்டு இருந்தாருன்னா, இங்கே வாங்க, எங்கே போகணும் உங்களுக்கு, கடத்தருக்கு போகணும், இங்கே வாங்க நான் அழைச்சிட்டு போகிறேன், அழைச்சிட்டு போய் விட்டுட்டு போவான். ஒரு உடம்பு சரியில்லாமல் யாராவது நின்றுட்டு இருந்தால் அழைச்சிட்டு போய் ஆஸ்பத்திரியில் விட்டுட்டு போவான். யாரோ ஒரு அம்மா நின்றுட்டு சாமான் வாங்கணும், நான் வாங்கிட்டு தர்றேம்மா வாங்கி, இப்படி எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அவன் தூங்கிட்டு இருக்கிறவனுக்கு சத்தம் கேட்குது, முழிச்சுக்கிறான். முழிச்சுக்கிட்டு பார்க்குறான், ஒரு தேவதை இருக்கு, நிற்கிது. அது என்னமோ எழுதுது, இப்படி எடுத்து வச்சு இப்படி எழுதுது. இவன் முழிச்சு, நீ யாருன்னா, நான் ஏஞ்சல், நான் தேவதை அப்படின்னு. என்ன எழுதுற? இல்லை, யார் யாருக்கெல்லாம் இந்த நான் இந்த ஊரில் கடவுள் பக்தி உள்ளவங்க யார் யார் இருக்காங்கன்னு லிஸ்ட்டு தயார் பண்ணுறேன். இந்த ஊரில் கடவுள் பக்தி உள்ளவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு லிஸ்ட்டு தயார் பண்ணுறேன். அபு பெண் கேட்குறான், என் பேர் இருக்கா? தேவதை சொல்லுது, இல்லையேப்பா. படித்து பார்த்துட்டு, இல்லையே, உன் பேர் இல்லையே. இப்படியா? இப்போ நான் செய்கிறது சரியில்லையோ? சரி சரி, போயிட்டான். அப்புறம் ஒரு நாள் இதே மாதிரி சத்தம் கேட்குது, எழுந்திருக்கிறான். ஒரு தேவதை எழுது, என்ன எழுதுறேன்னா, கடவுள் யார் யாருக்கிட்ட பக்தியாக இருக்கிறாங்க இருக்கிறார், கடவுள் யாரை ரொம்ப விரும்புகிறார், யார் மீது ரொம்ப அன்பாக இருக்கிறாருன்னு லிஸ்ட்டு தயார் பண்ணுறேன். அந்த தேவதை சொன்னிச்சு, என் பேர் இருக்கான்னா உன் பேர் தான் முதல் பேராக இருக்கு. அவன் கோயிலுக்கு போகல, எல்லாருக்கும் நல்லது செஞ்சான். அந்த தேவதை எந்த லிஸ்ட்ல அவனை சேர்க்குது? கடவுள் உன்கிட்ட வருவாருடா, நீ எதுக்கு கோயிலுக்கு போற? சாமி உன்கிட்ட வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்பார். ஆனா நம்ம